அது யாராக இருந்தாலும் சரி, யார் தலையிட்டு இருந்தாலும் அதுக்கு விட முடியாது. ஏன்னா இது தர்மமே கிடையாது. கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இது வரைக்கும் யாரும் கேட்கல. குலையங்கரிசல்காரன் ஒரு 17 வயசு பையன் நிற்கதியான குடும்பத்தில் உள்ள சாக போய், நான் ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருக்கிறதுனால நான் ஸ்பாட்டுக்கு போய் பார்த்து விசாரித்து உண்மையை தெரிஞ்சு பாடி வாங்க முடியாதுன்னு சொல்கிறேன். இன்ஸ்பெக்டரு ஃபோன் பண்ணி இவனை மிரட்டுறாரு. தாய் மாமனை என்ன இங்கே வந்து வேகமாக பாடி வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் என்ன நாடகம் நடிக்கன்னு கேட்காரு. நான் ஃபோனை வாங்கிக்கிட்டேன். ஃபோனை வாங்கி நான் ஃபுல்லாக அவர் பேசுனதை ஃபுல்லாக நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்பலை. ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல சார், இப்போ நீங்கள் பேசுனதை பூரா நான் கேட்டுக்கிட்டேன்.
எந்த இன்ஸ்பெக்டர்?
அந்த ஆத்தூர் ஸ்டேஷன் மெயின் ரோட்டில் இருக்கு இல்லையா, அந்த லிமிட்டட் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். உடனே நான் ஃபோனில் சொல்கிறேன், நீங்கள் என்ன பேசுனீங்களோ அதை பூரா நான் கேட்டுக்கிட்டேன். நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கேட்டுக்கிட்டேன், நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். அவர்கிட்ட ரெக்கார்ட் பண்ணுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நான் விபிஆர் சுரேஷ் பேசுகிறேன், 10 வருஷம் சேர்மேன். ஏன்னா எனக்கு நான் பொது வாழ்க்கையில் பல ஆண்டு காலம் இங்கே இருக்கேன். என்னுடைய உடன் பிறந்தவன் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்திருக்காரு. என்ன தூத்துக்குடி தொகுதியில். நீங்கள் என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இப்போ நீங்கள் அவன் பேசுனதில்லை, இப்போ நான் தான் பேசுகிறேன். சார், நான் தான் நாளைக்கு எங்களுக்கு பொதுக்குழு, நான் எங்கள் பொதுக்குழுக்கு போகணும். அதை கூட நான் கேன்சல் பண்ணிவிட்டு நான் மக்கள் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். பாடியை வாங்கக்கூடாதுன்னு சொன்னது நான் தான். பாடியை வாங்க போகிறது இல்லை. எங்களுக்கு மீண்டும் எந்த உயிர் பலியும் அந்த ஆற்றுல ஆகக்கூடாது நீ ஏன்னா அதுக்கு நீதி வேண்டும். இது வரைக்கும் போடு வைக்கல. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நான் இதை கத்துன பிறகு ஒரு டிஜிட்டல் போர்டு வைங்கன்னு டிஎஸ்பி வந்து இன்ஸ்பெக்டர் வான் பண்ணி இன்ஸ்பெக்டர் இப்போ டிஜிட்டல் போர்டு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
தடுப்பு வேலி அமைக்கணும். தடுப்பு வேலி அமைக்கணும்.
ஆமாம், சரியான தடுப்பு வேலி அமைச்சு இங்கே யாரும் இந்த எல்லுக்குள்ளே வந்து எந்த மக்களும் குளிக்கக்கூடாது அப்படின்னு இந்த பக்கம் அந்த ஆற்றுக்கு அந்த அவன் தண்ணி எடுக்கிற சைடில் வடக்கு பக்கம் போடணும், தெற்கு பக்கம் போடணும், ரெண்டு சைடும் போடணும்.
200 மீட்டருக்கு.
ஆமாம், இப்போ யாரும் போகக்கூடாதுன்னு போட்டு தடுத்தா மட்டும்தான் அந்த உயிர் பலியை காப்பாற்ற முடியும். இது வரைக்கும் எண்ணிக்கையில் அடங்காத உயிர்கள் பலியாக இருக்குது. எத்தனையோ கவர்மெண்ட் நடந்திருக்கு, எத்தனையோ ஆட்சிகள் நடந்திருக்கு, மாற்றி மாற்றி நடந்திருக்கு. அதிலெல்லாம் யாரும் கண்டுக்கல. குலையங்கரிசல் ஊரில் உள்ளவன் செத்ததுனால இதுக்கு ஒரு தீர்வு வந்தாகணும். நாங்கள் விட முடியாது. இதில் யார் பேக்ரவுண்ட் வந்தாலும் சரி, யார் அச்சுறுத்தலுக்கோ யார் மிரட்டலுக்கோ இல்லை நீ அரெஸ்ட் பண்ணிடுவேன் உள்ளே போட்டுருவேன், அதெல்லாம் நாங்கள் எதுக்கும் பயப்பட முடியாது. எதுக்கும் தயாராக தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட தயார் இல்லை. எங்களுக்கு தேவை இனி அந்த இப்போ நல்ல வேலை விசாகம் வைகாசி விசாகம் வருது. 10 எண்ணிக்கை சாகுன்னு சொல்கிறாங்க சார். எவ்வளோ குட ஒதிப்பான ஒரு நிகழ்வு. இதை கேட்கறதுக்கு நாதி இருக்காப்ப? இதை ஒன்று கவர்மெண்ட் நாலேஜுக்காவது கொண்டு போகணும் இல்லையா?
கவர்மெண்ட் நாலேஜுக்கு அரசுக்கு கொண்டு போய் இதுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கணும். காரணம் தாரங்கதாரா கெமிக்கல்காரன் அந்த டிசிடபிள்யூ இவன் உட்காந்துக்கிட்டு அங்கே லோக்கல் சரி கட்டிக்கிட்டு இவங்க கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். எவன் செத்தாலும் நீச்சல் தெரியல, ஆழம் தெரியாத இடத்துல போய் செத்துட்டாங்க. இதுதான் ரெக்கார்டு.
சரி.
இப்போ நாங்கள் அந்த தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக எத்தனை பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க, எத்தனை ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு பார்க்க போகிறோம்.
இந்த காவல்துறை விசாரணை இப்படி தான் இருக்கா? நீச்சல் தெரியலன்னு அடிக்கடி இப்படியே தான் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு இது வரைக்கும். நீங்கள் இந்த ஆட்சியை மட்டும் நினைக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சிகளே அதை தான் நடந்திருக்கு. இது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு. விசாகத்துக்கு 10 பேர் சாவான் பார்த்துக்கங்க. இந்த விசாகம் நடக்கல, நம்ம இந்த வைகாசி விசாகம் குறைஞ்சது 10 பேர் செத்துருவாங்கன்றாங்க.
சரி.
ஆமாம், வந்ததால் போயிட்டு சில பாடியை கொண்டும் போயிடுவானா, போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம், கேஸ் வேண்டான்ட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இப்போ நம்ம வந்து மழை கிடையாது, வெள்ளம் கிடையாது, தண்ணியில் நீரோட்டம் கிடையாது, சும்மா தான் இருக்குது.
சரி.
எப்படி தண்ணி உள்ளளுக்கு தண்ணியில் பேய் இருக்கா, பிசாசு இருக்கா? தண்ணியில் பேய் பிசாசு எது இருக்காது. அப்படி இருக்குண்டோ? அவனுடைய ராட்சச மோட்டார் என்ற பேய், அந்த ராட்சச மோட்டார் என்ற பிசாசு, அந்த நிறுவனம் தான், அந்த நிர்வாகம் தான் அந்த பிசாசு. அந்த உயிர்கொல்லி வந்து தாரங்கதாரா கெமிக்கல் இதுதான் பேய் பிசாசு உயிர்கொல்லி.
அந்த பிளான்ட் மட்டும் தான் அங்கே
இதான் உண்மை.
சரி.
ஆழம் போட்டிருக்காங்களா? வேறு எதுவும் இருக்குங்களா?
இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன வந்தாலும் சரி, சரியான தீர்வு எடுக்கலைன்னா, இந்த உயிருக்கு அவன் சரியாக பதில் சொல்லலைன்னா என்ன நடக்குன்னு தான் நானும் பார்க்க போகிறேன்.
விவி.
இதுல என்ன சுற்ற போறானா, என்ன பொய் கேஸ் போட்டு எங்களை உள்ளே போட்டுருவானா?
ஆனால் இப்போ.
எதுக்கும் தயார், நான் தயார்.